வீர சிவாஜி, மராட்டிய மன்னன் சிவாஜி இருக்கான் இல்லையா, இந்த நூற்றாண்டு இந்த கலியுகத்துல வாழ்ந்தவன். ஒரு நாள் காட்டு வழியா போறான், ராம நாம சங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். ராமநாம சங்கீர்த்தனம் கேட்கிறது. என்னடா இப்படி ஒரு சங்கீர்த்தனம் கேட்கிறதேன்னு சிவாஜி குதிரையை ஓட்டிக்கொண்டு அங்கே போறான். அங்கே ஒருவர் உட்கார்ந்து கொண்டு ராமநாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். சிங்கம், புலி, மான், முயல்கள், ஆடு, மாடு என்று சாதுவான விலங்குகளும் கொடிய விலங்குகளும் ஒன்றாக உட்கார்ந்து அவரை சுற்றி கண்ணீர் வடித்து கொண்டு ராமநாமத்தை கேட்டுக்கொண்டிருப்பதை சிவாஜி பார்க்கிறார். சிவாஜியோட வரலாறு. ராமதாசர், அவர் பெயர் ராமதாசர். சிவாஜியோட வரலாறு சொல்லுது. போன சிவாஜி, வீர சிவாஜி, சிவாஜிராவ் தன்னையும் மறந்து அந்த இடத்திலே உட்கார்ந்து அந்த ராமதேவர் கால்களிலே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அழுகிறார். சுவாமி, இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லை. கொடிய விலங்குகளும் இந்த இதுவும் ஒன்றாக இருக்கிறதே, இது எப்படி சாத்தியம்? நான் ராமநாமத்தை சொல்லுவதனால் இந்த இடத்தில் அனுமன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இருப்பதனால் இந்த விலங்குகள் எல்லாம் அவரை பார்ப்பதற்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றன. அப்படியா? அவ்வளவு ராமநாமத்துக்கு மகிமை இருக்கிறதா? ஆம், ராமநாமத்தை நீ சொல், உனக்கு எல்லாம் கிடைக்கும். சிவாஜி உலக வரலாற்றிலே ஆங்கிலேயர்கள் எழுதுகிறார்கள், இந்த சிவாஜி மட்டும் முகலாயர்கள் காலத்தில் தோன்றி இருக்காமல் ஆங்கிலேயர்கள் காலத்தில் அவன் தோன்றி இருந்தால் நாங்கள் எப்பொழுதோ இந்த இந்தியாவை விட்டு வெளியேறி இருப்போம் என்று சொன்னார்கள். அவ்வளவு ஆற்றல் சிவாஜிக்கு எப்படி வந்தது? ராமநாமத்துல. அவுரங்கசீப்போட படை வருகிறது, சிவாஜி இடத்திலே படை இல்லை. மராட்டிய மன்னன் சிவாஜி இடத்திலே படை இல்லை. இவன் ராமநாமத்திலே மூழ்கி உட்கார்ந்திருக்கிறான். எல்லாவற்றையும் மறந்து ராம நாமத்தை ராமதேவர் சொன்னதனால் மறந்து போய் உட்கார்ந்து ராமநாமத்திலே ஈடுபட்டு இருக்கிறான். அவுரங்கசீப்பினுடைய படைகள் வருகிறது. வந்தது கூட இவனுக்கு தெரியாது. ஆனால் படைகள் வந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிகின்றன. காரணம் என்ன தெரியுமா? எங்கிருந்தோ ஒரு வானரப்படை வந்து முகலாயர்கள் படையை அத்தனையும் அடித்து அடித்து துரத்தி அந்த இடத்தையே காலி செய்து விட்டதாக வீர சிவாஜியின் வரலாறு சொல்கிறது என்றால் ராமநாமத்தை நம்புங்கள். அதுக்கு சாட்சாத் அனுமன் நமக்கு சாட்சி. ராமருக்கு கூட மகிமை இல்லை, ராமநாமத்துக்கு மகிமை இருக்கிறது. எப்படி இந்த ராமநாமம் அனுமனுக்கு கிடைச்சது தெரியுமா?
அவனுக்கு யார் இதை சொன்னது? மதங்க முனிவர். உங்ககிட்ட சொன்னேன் மதங்க முனிவர், ஞாபகம் இருக்கா யாருன்னு? மறந்துருப்பீங்க. மீனாட்சி அம்மனுடைய சிலையை உருவாக்கியவர் மதங்க முனிவர். மாணிக்க கல்லை கொண்டு தன் கையினாலே பிசைந்து பிசைந்து, அது சிற்பமாக செதுக்கப்பட்ட சிலை அல்ல மீனாட்சி அம்மன் சிலை. அன்னை பராசக்தி தன் உடலை, தட்சன் கொடுத்த உடல் தனக்கு வேண்டாம் என்று தன் உடலையே பீத்து எரிகின்ற போது அது பல துண்டங்களாக இந்திய தேசம் எங்கும் விழுந்தது. அதிலே ஒரு இருதய துண்டு விழுந்த இடம் மதுரை, இருதய கமலம் விழுந்த இடம் மதுரை என்பதை தெரிந்து கொண்டு மதங்க முனிவர் அந்த இடத்திலே அன்னைக்கு சக்தி பீடத்தை உருவாக்குவதற்காக மரகத கல்லை எடுத்து அன்னையின் சிலையை உளியினாலே செதுக்கலாமா என்று கையையே உளியாக்கி கையையே சுத்தியாக்கி கடினமாக உழைத்து உழைத்து மதங்க முனிவர் உருவாக்கியதுதான் மீனாட்சி அம்மன் சிலை. இதுதான் ஆன்மீக அற்புதம். அந்த மதங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு ஒரு 16 வயது பெண் ஓடி வருகிறாள். 16 வயசு பெண் ஓடி வந்து ஒளிந்து கொள்கிறாள். பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வருது, வேடர்கள், எல்லாம் வேடர்கள். இங்கே ஒரு பெண் ஓடி வந்தாளா? அந்த பெண் ஒளிந்து கொண்டிருந்தவள் மதங்க முனிவரை பார்த்து கண்ணீரோடு கை கூப்பி, சுவாமி, நான் இங்கே இருப்பதை காட்டி கொடுத்து விடாதீர்கள், தயவு செய்து நான் அவர்களோடு செல்ல விரும்பவில்லை என்று கண்ணீர் மழுக கை கூப்பி நின்றாள். மதங்க முனிவர் நிஷ்டையிலே இருந்த காரணத்தினாலே பொய்யும் உரைக்கவில்லை, பதிலும் உரைக்கவில்லை. வந்தவர்கள் போய்விட்டார்கள். இந்த பெண் மதங்க முனிவரிடத்திலே போய் சொன்னால், சுவாமி, நான் அந்த வேடர் குலத்திலே தோன்றிய பெண், எனக்கு காலையிலே திருமணம், திருமணத்திற்காக ஆடு மாடுகளை எல்லாம் கொண்டு வந்து வெட்டி உணவு படைப்பதற்காக விருந்து சமைப்பதற்காக நிறைய கட்டி வைத்திருந்தார்கள். என் திருமணத்தின் பொருட்டு அத்தனை உயிர்களையும் கொன்று அந்த உயிர்களை தின்று எனக்கு திருமணம் நடப்பதில் எனக்கு உடன்பாடில்லை. அந்த உயிர்கள் கொல்லப்படுவதை பார்க்கவே நான் விரும்பவில்லை. நான் இயற்கையை நேசிப்பவள், இயற்கையிலே இறைவன் இருப்பதை நினைப்பவள். ஆகவே அருள் கூர்ந்து எனக்கு திருமணமும் வேண்டாம், நான் அவர்களோடு செல்லவில்லை, இந்த ஆசிரமத்தில் ஒரு ஓரமாக நான் இருந்து கொள்கிறேன் என்று கேட்டார். தெரிந்த புராணத்திலே தெரியாத கதை பகுதி இது ராமாயணத்தில்.
சரி என்று மதங்கர் ஒத்துக்கொண்டார். அந்த ஆசிரமத்திலே அவள் பணிவிடைகள் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தது. மதங்க முனிவரை மகாவிஷ்ணு, சுவாமி, உன்னுடைய தவ வலிமையினாலும் அகிம்சையினாலும் அன்பினாலும் அறத்தினாலும் நீ இப்பொழுது வைகுண்டத்திற்கு வர வேண்டும். நான் வரமாட்டேன். மதங்கர் சொல்றார், நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்ற? என்னுடைய ஆசிரமத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஈ எறும்புக்கும் நீ வைகுண்ட பதவி கொடுப்பதாக இருந்தால் நான் வருகிறேன். யாருங்க சொல்லுவாங்க? எனக்கு சொர்க்கம் கொடுத்தா போதுன்னு நான் நினைக்கிறத விட்டுட்டு, சொர்க்கம் கூட கிடையாது, சொர்க்கம் வேற முக்தி வேற. முக்தி கொடுக்குறேன்னா எனக்கு வேண்டாம். ஏன்? என்னோட ஆசிரமத்தில் ஈ எறும்புக்கும் கொடு. எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆஹா, மதங்க முனிவர் இப்படி சீடர்கள் அத்தனை பேரு, அங்க சும்மா இருந்த செடி கொடி அத்தனைக்கும் முக்தி. அப்ப இந்த பெண் இருக்கிறாளே, அவளுக்கும் ஆசை வந்து விட்டது, ஆஹா நமக்கும் முக்தி. அப்ப மதங்க முனிவர் சொன்னார், பெண்ணே, உனக்கு முக்தி அடைவதற்கான காலம் இதுவல்ல, நீ சின்னஞ்சிறு பெண், நீ இந்த பூலோகத்திலேயே இருக்க வேண்டும். உன்னை தேடி ஆதி மூலமாக இருக்கக்கூடிய பரம்பொருள் உன்னை தேடி வருவார். அவர் இன்னும் பிறக்கவில்லை, அவர் வருவார். அவருடைய நாமம் ராமன். அந்த ராமனை சந்திப்பதற்காக, அவனை பார்ப்பதற்காக நீ இருக்க வேண்டும். அவனை சந்தித்த பிறகுதான் உனக்கு முக்தி என்பது உன்னுடைய விதி. ஆகவே இந்த ஆசிரமத்திலேயே நீ இருப்பாயாக என்று சொல்லிவிட்டு அந்த பெண்ணை மட்டும் விட்டுவிட்டு எல்லோரும் வைகுண்டம் போய்விட்டார்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை தந்தையே, உங்கள் சொல்லை நான் சிரமேற்கொண்டேன், நான் அந்த ராமனை எதிர்பார்த்து காத்திருப்பேன். என்றைக்கு மதங்க முனிவர் அந்த ஆசிரமத்தை விட்டு போனாரோ அன்றிலிருந்து அந்த ஆசிரமத்தை அலங்காரப்படுத்தினாள். சாணம் தெளித்து மாக்கோலம் இட்டு தோரணங்கள் கட்டி ராமன் நாளை வருவான் என்று மலர்படுக்கை விரிப்பாள். ராமன் நாளை வருவான் என்று நீர் எடுத்து வந்து வைப்பாள். அவன் உண்ணுவதற்கு கனிகள் பறித்து கொண்டு வந்து வைப்பாள். இப்படி நாட்கள் தினம்தோறும் செய்கிறாள். ஏனென்றால் அவன் வருவான், நாளை வருவான், நாளை வருவான், நாளை வருவான் என்று நினைத்து கொண்டே காலங்களை ஓட்டி கொண்டிருக்கிறாள் அந்த பெண். ஒரு நாள் வந்தான். வந்தவன் சொன்னான், தாயே என் பெயர் ராமன் என்று சொன்னான். அப்படியா மகனே என்று அந்த பெண் சொன்னால், தாயே என்று வாரி அணைத்து கொண்டு ராமனுடைய பாதத்தை சபரி போய் தொடலாம் என்று நினைப்பதற்கு முன்பாகவே ராமன் காலிலே விழுந்தான்.
சபரி கேட்டா, ஏனப்பா என் காலிலே விழுந்தாய்? தாயே, நீங்கள் நீண்ட நாட்களாக என்னை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன். என்னுடைய தாய் கோசலை நான் பிறப்பேனா பிறக்க மாட்டேனா என்று கூட அவளுக்கு தெரியாது. அவள் பாயசம் அருந்திய பிறகு கூட ராமன் பிறப்பானா என்று தெரியாது. அவள் உள்ளத்தில் தோன்றுவதற்கு முன், அவள் கருவில் தோன்றுவதற்கு முன், இந்த பூமியில் அவதரிப்பதற்கு முன் உங்கள் உள்ளத்தின் கருவறையில் அவதரித்தவன் முதன் முதலில் நான் தான். அதனால் நீயே என் தாய். எப்பேற்பட்ட அற்புதங்க! எப்படி ஒரு பக்தி அந்த சபரிக்கு. இந்த மாதிரி ஒன்றை பார்க்க முடியுமா? நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டாம், ராம நாமத்தை சொல்லலாம் இல்லையா? மனசார சொல்லலாமே, வேற எதுவும் இல்லையே, இது ரொம்ப எளிதுதானே. உடனே ராமன் கேட்டான், அந்த கனிகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான், லட்சுமணனுக்கு கொடுக்கவே இல்லை. சுவையாக இருக்கிறது சுவையாக இருக்கிறதுன்னு எல்லா கனிகளையும் ராமன் உண்கிறான். லக்குவன் ஒரு கனி கூட நமக்கு கொடுக்காமல் அண்ணன் சாப்பிடுகிறானே எல்லா கனிகளையும் அப்படின்னு நினைக்கிறான். அண்ணா, இது உங்களுக்கு தகுமா? ஒரு கனியை கூட எனக்கு கொடுக்காமல் எல்லா கனியும் தின்று விட்டீர்களே. ராமன் சொன்னார், லக்குவா, அந்த கனிகள் எல்லாம் புளிப்பாக கசப்பாக இருந்தது. ஆனால் அந்த தாய் அன்பினாலே கடித்ததனால் தித்திப்பாக இருந்தது. ஒருவேளை அந்த கனியை நீ தின்றுவிட்டு சீ சீ இது புளிக்கிறது என்றால் அந்த தாயின் மனம் புண்படும் அல்லவா? அதனால் நான் உனக்கு கனிகளை தரவில்லை. அவள் எத்தனை காலம் அதை சேகரித்தாளோ. தாயே சபரி, உனக்கு என்னப்பா என்னம்மா வரம் வேண்டும்? இந்த இயற்கையை நேசித்ததனால், இயற்கையில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் நான் நேசித்ததனால் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்றேன். இந்த இயற்கையை நேசித்ததனால் நான் இயற்கையோடு கலக்க விரும்புகிறேன். இயற்கையிலே நீ எதுவாக மாற விரும்புகிறாய்? நான் நீராக மாற விரும்புகிறேன். என்னவாக? நீராக. அப்படியா, நீராக மாற வேண்டுமா? ஆம். சரி, இனிமேல் ஆலயங்களில் எங்கெல்லாம் அபிஷேகம் நடக்கிறதோ அந்த அபிஷேக தீர்த்தமாக நீயே இருப்பாய் என்று ராமன் வரம் கொடுத்தான். அடுத்து இன்னொரு வரம் கொடுத்தான். என்ன வரம் தெரியுமா? எனக்காக இளமையே துறந்து பட்டு போன மரமாக நீ மாறி போன காரணத்தினால் அடுத்த துவாபர யுகத்திலே பட்டு போன மூங்கிலாக என் கையிலே வந்தாலும் என் உமிழ்நீர் பட்டு பட்டு நீ துளிர்விட்டு கொண்டே இருக்கும் மூங்கிலாக நீ மாறவாய், புல்லாங்குழலாக மாறுவாய். என்ன அற்புதங்க! எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு, நமக்கு காரணம் தெரியாது.